அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் வாழவே முடியாத பிரச்சனையையும் நமக்கு லேசாக்கி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலரோட துவா என்ன அப்படின்னா, நமது பிரச்சனை நீங்கணும், நம்மளோட கடன் தீரணும், நம்மளோட நோய் நீங்கணும், நம்மளோட கண்ணீரை அல்லாஹ் துடைக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட பிரச்சனைகளை தூரமாக்கக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்னும் இன்றைய சூழ்நிலையில் பிரச்சனை இல்லாத மனுஷங்களே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கு நிம்மதியாக வாழ்ந்தால் போதும், பிரச்சனை இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நமக்கு போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் பலரோட ஏக்கமுமே. ஏன்னா பிரச்சனை இல்லாத மனுஷங்களே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்குது. இன்னும் வாழவே முடியலை, என்னால் இதற்கு மேலே வாழ முடியாது அப்படிங்கிற பிரச்சனையிலையும் நிறைய பேர் மாட்டிட்டு தவிச்சிட்ருக்காங்க. இன்னும் கமெண்ட்ல எடுத்து படித்து பார்த்தா நிறைய பேர் கவலையில் இருக்கோம், துவா செய்யுங்க, கடன் இருக்குது, துவா செய்யுங்க, இப்படி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. இன்றைக்கு பலரோட துவாவும் பிரச்சனை லேசானா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். இன்னும் அதிக நபர்கள் கமெண்ட்ல தெரிவிக்கிறது என்ன அப்படின்னா, கடன் பிரச்சனை நீங்கணும், எங்கள் குடும்பம் கடன் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும், இதற்காக துவா செய்யுங்க, இதற்காக வஜீஃபாக்கள் போடுங்க அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படிப்பட்ட பலரோட தவிப்பையும் பலரோட ஏக்கத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல் தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். இது யாரையுமே கைவிடாத ஒரு அமல். இன்னும் இதை ஓதி பலருக்கும் பலன் கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட மகத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ்வினுடைய உதவியை உடனே கொடுக்கக்கூடிய ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவை ஓதி இது வரைக்கும் எனக்கு பதில் கிடைக்கல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா இதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதனுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து படித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், எல்லோருக்குமே பலன் கொடுத்துருக்கு. இந்த சூறாவை ஓதுங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அந்த அளவு பலரோட வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்த அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரா நஸ்ர். இந்த சூறாவை நம்ம எல்லோருக்குமே தெரியும். நம்ம அன்றாடம் தொழுகையில் ஓதக்கூடிய ஒரு சிறிய சூறா தான். ஆனால் இதற்கு சிறப்புகள் ஏராளமாக இருக்குது. இதனுடைய சிறப்பையும் நன்மையையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு நாளும் ஓதாமல் இருக்க மாட்டீங்க. அந்த அளவு பலன்களை வாரி கொடுக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழையும் போட்டிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். இதை பார்த்து ஓதுங்க. இப்போ இந்த சூறாவை நம்ம எப்படி நியத்து வைக்கணும்? தீராத பிரச்சனை இருக்குது, குடும்பத்தில் நிறைய சோதனைகள் இருக்குது, இன்னும் தீராத கடன் இருக்குது. இந்த கவலை கடன் நீங்கிறதுக்கு எப்படி ஓதணும், எப்படி நியத்து வைக்கணும் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இன்னும் பெரிய தேவை இருக்குது, எனக்கு இதற்கு அல்லாஹ் உதவி செய்யணும், என்னோட வாழ்க்கை மாறணும், எங்களோட குடும்பத்தினுடைய தலைவிதி மாறணும், எங்களோட எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் உதவி செய்யணும் அப்படிங்கிற அவசிய ஒரு தேவையில் இருந்தாலும் இந்த சூறாவை நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ஓதுங்க. அதாவது இந்த சூறாவை நாற்பத்தி ஒரு நாள் நீங்கள் நியத்து வைக்கணும். ஒவ்வொரு நாளும் இரவு இஷாவுக்கு பிறகு நாற்பத்தி ஒரு நாள் நீங்கள் இந்த சூறாவை ஓதணும். அதற்கு பிறகு லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லாஹ் அப்படிங்கிற திக்ரையும் நீங்கள் நாற்பத்தி ஒரு முறை ஓதணும். அதாவது நாற்பத்தி ஒரு நாள் நியத்து, ஒவ்வொரு நாளும் இந்த சூறா நாற்பத்தி ஒரு முறை, லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லாஹ் நாற்பத்தி ஒரு முறை. இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அல்லாஹ் தாலா உங்களோட கடன் இருந்த இடம் தெரியாமல் லேசாக்குவான். அது எவ்வளோ கடன் இருந்தாலும், எவ்வளோ வட்டி கடன், லோன் கடன், இன்னும் நகை கடன் இருந்தாலும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். இன்னும் தீராத கவலை இருக்குது, வீட்டில் தொடர்ந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, சோதனை வந்துகிட்டே இருக்குது, நாங்கள் எப்பவுமே அழுதுகிட்டே தான் இருக்கோம், கவலையோடவும் கண்ணீரோடவும் தான் இருக்கோம் அப்படின்னாலும் இது உங்களுக்கு பலன் தரும். இதை நீங்கள் நியத்தை வச்சு ஓத தொடங்கிட்டாலே இதனுடைய மாற்றத்தை நீங்கள் உணரலாம். இன்னும் பெரிய தேவை இருக்குது, நிறைவேறாத ஆசை இருக்குது அப்படின்னாலும் இதை நீங்கள் நியத்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு சில நாட்கள்லேயே அல்லாஹ் உங்களுக்கு அந்த துவாவை கபூலாக்கி தருவான். உங்களோட வாழ்க்கையில் மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் இதை ஓத தொடங்குனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் செல்வத்துக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை பரக்கத்தை தேடி வந்து கொடுப்பான். இது அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கக்கூடிய ஒரு சாவி அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இதை நீங்கள் இந்த முறையில் நியத்து வச்சு ஓதுங்க. அதாவது வாழ்நாளில் ரொம்ப தூய்மையாக இருந்து ஒவ்வொரு தொழுகையும் கலா இல்லாமல் தொழுது இந்த சூறாவை இப்படி நாற்பத்தி ஒரு முறை இஷாவுக்கு பிறகு நீங்கள் ஒரு நாற்பத்தி ஒரு நாள் நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா வாழ்நாளில் என்றைக்குமே நமக்கு சோதனைகள் வராதான், இன்னும் கடன் ஒரு ரூபா கூட வராதான். இது எவ்வளோ பெரிய ஒரு நற்செய்தி பாருங்கள். கடன் இருக்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட இதை நீங்கள் செய்யுங்க. ஐவேளை தொழுகையை கலா இல்லாமல் தொழுதுட்டு இந்த சூறாவையும் இந்த திக்ரையும் நீங்கள் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில் இது வரைக்கும் நிகழாத ஒரு அதிசயத்தை இன்ஷா அல்லாஹ் இனிமே உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கலாம். இன்னும் எங்களுக்கு கடன்கள் கிடையாது, ஆனால் செல்வம் சேரணும், ஒரு தேவை இருக்குது, அதுக்காக நாங்கள் பணம் சேர்த்துட்ருக்கோம், அது நல்ல முறையில் சேரணும். இப்போ வீடு கட்டிகிட்ருக்கோம், அதுக்கு பணம் சேரணும், திருமணத்திற்காக பணம் சேர்க்கணும், ஒரு வேலை தேடுறோம் அல்லது தொழில் தேடிட்டுருக்கோம், அதுக்கு பணம் சேர்க்கணும் அப்படின்னாலும் இந்த அமலை நீங்கள் செய்யலாம். செல்வம் சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிதான் இந்த வழி. இன்னும் ஏழையை கூட இந்த சூறாவை இந்த முறையில் ஓதனாங்க அப்படின்னா கோடீஸ்வரனாக்குமா இந்த சூறா.
இப்படி நியத்து வச்சு ஓதுங்க. இந்த வருஷத்துலேயே மற்றவர்கள் வியக்கக்கூடிய அளவிற்கு செல்வ செழிப்போடு நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பான். இன்னும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாகவே இருப்பீங்க. அந்த அளவு ஈமானையும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.